நடிகர் அஜித் தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு வழியை உருவாக்கி பயணித்து வருபவர். 1993ஆம் ஆண்டு நடிக்கத் தொடங்கியவர் கடந்த 30 வருடங்களாக ஹிட் படங்கள் கொடுத்து அசத்தி வருகிறார். தற்போது மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவாகும் விடாமுயற்சி படத்தின் வேலைகளில் இருக்கிறார். இப்படத்தை முடித்த கையோடு ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி படத்தில் நடிக்கிறார். படத்தின் படப்பிடிப்பு வேலைகள் கூட தொடங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நடிகர் அஜித்தின் பழைய பேட்டி ஒன்று சமூக வலைதளங்களில் வலம் வருகிறது. அந்த பேட்டியில், சமீப காலமாக நீங்கள் நடிக்கும் படங்களில் உங்கள் நடிப்பு நன்றாகவே இருந்தாலும் சரியாக ஓடுவது இல்லை. நீங்கள் சரியாக கதையை தேர்வு செய்யாததுதான் காரணமா என கேட்டுள்ளனர். அதற்கு கோபத்தில் அஜித், நான் ஒரு நடிகன், நடிப்பு மட்டும்தான் என் வேலை. படம் ஓடினால் இயக்குனர் காரணம், தோற்றால் நான் எப்படி காரணமாக முடியும்? ஒரு படம் எப்படி ஓடுகிறது என தெரிந்தால் நான் இயக்குனர் ஆகியிருப்பேன், நடிகராக இருந்திருக்க மாட்டேன். படம் ஓடவில்லை எனில் அது இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளரின் தவறுதானே தவிர என்னுடைய தவறு அல்ல என பேசியிருப்பார்.